2016 Sound பார்க்கிறோம். நாலாம் கேள்வியா? நாலாம் கேள்வியில் என்ன சொல்லப்படுது? மின்காந்த அலைகள் பற்றிய பின்வருவனவற்றுள் எது உண்மையானது அன்று? உண்மையானது அன்று எதுன்னு கேட்கிறார். முதலாவது பாருங்க, மின்காந்த புலங்களின் திசைகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தானவை. மின்காந்த அலைகள் உருவாகிற இடத்துல மின்புலத்தின் காந்த புலத்தின் திசையும் ஒன்றுக்கொன்று செங்குத்தா இருக்கும். மின்புலமும் காந்த புலமும் ஒன்றுக்கொன்று செங்குத்தா இருக்கீங்க, அதுக்கு செங்குத்தா இயங்குற ஏற்றம் தான் மின்காந்தலை அப்படின்னு பார்த்தாங்க. அப்ப இந்த கூற்று சரி. ரெண்டாவது, எனது கதி செலுத்துகை ஊடகத்தை சார்ந்திருப்பது இல்லை. மின்காந்தலை கதி செலுத்துகை ஊடகத்தை சார்ந்திருப்பதில்லை. சார்ந்திருக்கு, ஊடகத்தை தான் சார்ந்திருக்குது. ஏனென்று அந்த ஊடகத்தின் மின் அனுமதி திறன் எப்சைலன் not, அந்த ஊடகத்தின் காந்தப்புல ஊடுருவ அந்த எப்சைலன் not mu நோட்ல தங்கி இருக்கு. அப்ப அந்த ஊடகத்தை சார்ந்திருக்க இவர் சார்ந்திருப்பது இல்லை என்று தர்றபடியா அந்த கூற்று பிழை. அப்ப எந்த கூற்று பிழையோ அது விடை, உண்மையற்றதான் விடை. அப்ப ரெண்டாவது விடை. நான் இருந்தாலும் மற்ற கூற்றுகளையும் பார்த்துக் கொள்வோம். எங்களுக்கு இது எத்தனாவது ஆன்சர்ன்றது முக்கியம் இல்லை. எங்களுக்கு ஒரு கேள்வி செய்யக்குள்ள இனிமேலுக்கு இந்த கேள்வி வர போறது இல்லை. இது போல ஒரு கேள்வி வந்தா விஷயம் தான் தெரிஞ்சுக்கணும். அப்ப நீங்களும் கேள்வி செய்யக்குள்ள உங்களுக்கு கேள்வி செய்யறது அல்ல நோக்கம், அந்த Past Paper ல இருந்து ஆன்சர் எடுக்கிறது அல்ல நோக்கம். அதுல இருந்து எவ்வளவு பாயிண்ட்ஸ் நீங்க கெதர் பண்ணலாம்ன்றத உங்களுக்கு எவ்வளவு விஷயம் அதுல இருந்து கிடைக்குது அப்படின்றதான் பார்க்கணும். Okay right. மூன்றாவது பாருங்க, செலுத்துகைக்கு ஒரு திரவிய ஊடகம் கட்டாயம் தேவைப்படுவது. யா, மின்காந்தலைகள் என்றாலே எங்களுக்கு தெரியும், செலுத்துகைக்கு ஊடகம் அவசியம் இல்லை என்றால் அந்த ஊடகம் தான் மின்காந்தலை. அப்ப ஊடகம் அவசியம் இல்லை, சரி, கட்டாயம் இல்லை. ஊடகம் இருந்தாலும் ஒன்றுதான், இல்லை என்றாலும் ஒன்றுதான். நாலாவது, அலையின் செலுத்துகை திசையானது மின் காந்த புலங்களின் திசைக்கு செங்குத்தானது. மின்புலத்துக்கும் காந்த புலத்துக்கும் செங்குத்தா தான் மின்காந்த அலைகள் செல்லும். சரி. அஞ்சாவது கூற்று, இரு ஊடகங்களுக்கு இடையிலான வரைபாட்டில் தெரிக்கலாம். அலைகள் தெறிப்படையலாம், முறிவடையலாம், கோணல் அடையலாம். மின்காந்த அலைகள் அலைகள் என்ற எல்லா இயல்புகளையும் உடையது. அப்ப தெறிப்படையலாம், சரி. கட்டாயம் தெறிப்படையும் என்று சொல்லலாம், அது தெறிப்படையலாம். அப்ப அந்த கூட்டு சரி. அப்ப எத்தனாவது விடை? ரெண்டாவது விடை. அடுத்த கேள்வியை பாருங்க. ஒன்பதாவது வினா என்னவா? ஒரு ஈர்த்த இலை மீது நிற்கும் அலை ஒன்றை பற்றிய, நிற்கும் அலை என்றால் நின்ற அலை. நின்ற அலை ஒன்றை பற்றிய செய்யப்பட்ட பின்வரும் கூற்றுக்களை கருதுகிறார். நிலையான அலை பற்றி கூற்று கருதுகிறார். கூற்று ஏ பாருங்க. சக்தி இலை வழியே செலுத்தப்படுவதில்லை. சரி, நின்ற அலை என்றாலே அப்படித்தானே, சக்தி ஊடு கடத்தப்படவில்லை என்றா அதுதான் நின்ற அலை. அப்ப அந்த கூற்று சரி. கூற்று, ஒரு கணுவின் தானம் நேரத்துடன் மாறுவதில்லை. இப்ப நிலையான நிலையில எப்பவும் ஒரே இடத்துல கணு உருவாகும். ஒரு குறித்த நிலையான நிலைக்கு இந்த கணுக்கள் வந்து பிக்ஸ் பாயிண்ட், புறங்கணுக்கள் பிக்ஸ் பாயிண்ட். இப்ப மீறன் மாறிக்கு மாறும், ஆனா ஒரு குறித்த மீறனுக்கு கணு புறங்கணுவுல மாற்றம் இல்லை, அது இந்த நிலைகள்ல மாற்றம் இல்லை. அப்ப அந்த கூற்று சரி, மாறுவதில்லை. கூற்று, இலையில் உள்ள ஒவ்வொரு துணிக்கையாலும் அடையப்படும் உயர்ந்தபட்ச இடப்பெயர்ச்சி இலை வழியே அது உள்ள தானத்தை சார்ந்தது. இப்ப என்ன இதுல இருக்கிற துணிக்கை மேக்சிமம் இடப்பெயர்ச்சி இது, இதுல இருக்கிற துணிக்கை மேக்சிமம் இடப்பெயர்ச்சி இது, இதுல இருக்கிறவற்று இது, இதுல இருக்கிறவற்று இது. அப்ப ஒவ்வொரு புள்ளியிலையும் துணிக்கை மேக்சிமம் இடப்பெயர்ச்சி அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து மாறும். அப்ப இருக்கிற தானத்தை சார்ந்தது. அந்த குற்றம் சரி. அப்ப இதுக்கு என்ன விடை? ஏபிசி எல்லாம் உண்மை. ஐந்தாவது. அடுத்து 13ஆம் கேள்வி பாருங்க.
ஓர் இயங்கும் ஜெட் விமானம் 150 டெசிபல் எனும் ஒரு உயர்ந்தபட்ச ஒளிச்சரிவு மட்டத்தை உருவாக்கலாம். 150 டெசிபல் எனும் ஒரு உயர்ந்தபட்ச ஒளிச்சரிவு மட்டத்தை உருவாக்கலாம். கேட்டலிற்கான தொடக்க மட்டத்தில் உள்ள ஒளிச்சரிவு 10⁻¹² இது கேள்தகவு ஒளிச்சரிவு 10⁻¹² என எடுக்க ஜெட் விமானத்தினால் உருவாக்கப்படும் ஒளியின் உயர்ந்தபட்ச சரிவு. அப்ப ஒளிச்சரிவு மட்டம் தந்திருக்காங்க 150 டெசிபல். அப்ப உங்களுக்கு தெரியும் பீட்டா சமன் 10 லொக்கடி 10 ஐ ஓவர் ஐ நோட். இந்த ஐ நோட் தான் இழிவு ஒளிச்சரிவு, கேட்கக்கூடிய ஒளி இழிவு. பீட்டா 150, இது 10 லொக்கடி 10 ஐ ஓவர் ஐ நோட் எவ்வளவு? 10⁻¹². இதுல ஒரு சைபர் போயிடும். இப்ப இந்த 10 போய் இதை தூக்கினா என்ன செய்யும்? 10 15. சுட்டிய மடக்கிய சுட்டிய மாதிரி நீங்க அடி போய் இதை தூக்கும். 10 15 சமம் ஐயின் கீழ் 10 12. இந்த 10 12 போய் பெருக்கினா 10 15 தர 10 12. அப்ப வரும் 10 3 what metre -2. அப்ப இந்த உயர் ஒளிச்சரிவு சோ 10 3 அப்படி என்ன அளவு? 1000 watt metre -2. Okay right. அடுத்த வினா, அடுத்த கேள்வி பாருங்க. எத்தனை? 35வது வினா. 35 என்னவா? ஒரு கிடைமேற்பரப்பு மீது ஓய்வில் உள்ள ஒரு திணிவு மேலும் கீழும் இயங்கி உருவில் காணப்படுகின்றவாறு வீச்சம் ஏயுடன் எளிமை இயக்கத்தை ஆற்றுகின்றது. திணிவை எப்போதும் மேற்பரப்புடன் தொடுகையில் வைத்திருக்கும். அதேவேளை மேற்பரப்பு இயங்கத்தக்க உயர்ந்தபட்ச மீறுவர். இப்ப ஒரு மேற்பரப்புல ஒரு பொருள் இருக்கு, சரி, திணிவு இது அலையுது, மேல கீழே அலையுது. ஸோ இந்த மேக்சிமம் வீச்சம் வந்து இப்ப கேட்கிறார், இது மேசையிலேயே இருக்க பேத்ததா உயர் மீறன் தான் கேட்கிறார். சரி, இப்ப மேசையிலேயே இருக்குது அப்படின்றதுக்கு என்ன கண்டிஷன்? அது மேசையிலேயே இருக்கணும்ன்றதுக்கு கண்டிஷன். அது மேசையில இருந்தது இந்த நிறை அமர்த்த அங்க ஒரு செவ்வன் மருதாக்கம் இருக்கு. அப்ப இந்த செவ்வன் மருதாக்கம் இருந்தால் மேசையில இருக்குது. அப்ப அந்த செவ்வன் மருதாக்கம் மைனஸ்ல வருதுன்னா இல்லாம போயிடும். மேசையை விட்டு தூக்கப்பட்ட உடனே மருதாக்கம் இல்லாம போயிடும். ஓகே தானே? அப்ப அந்த மருதாக்கம் பூச்சியம் இல்லாம இருக்கும் வரைக்கும் மேசையில இருக்குது அப்படின்னு இருக்கு. இப்ப நாங்கள் இது இந்த அலைவு மையம் இங்க இருக்கிறது. இந்த இடத்துல அலைவு மையம் என்ன எடுக்குமா? இப்ப இது மையம் என்ன? மையத்தில இருந்து ஒரு எக்ஸ் தூரத்துல இதுக்கு ஒரு ஆறுமுகல் இருக்கும். என்ன ஆறுமுகல்? இதன் ஆறுமுகல் என்ன? ஏ சமன் மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் எக்ஸ். அதுக்கு மையத்தை விலத்தி ஒரு ஆறுமுகல் இருக்கா? அந்த ஆறுமுகல் வந்து மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் எக்ஸ். இப்ப மையத்தில இருந்து எக்ஸ் தூரத்துல. அப்ப நான் இந்த ஆறுக்கு சமன்பாடு போட போறேன். அப்ப மேல் நோக்கி எஃப் சமன் எம்ஏ போட்டீங்கன்னா ஆர் மைனஸ் எம்ஜி சமன் எம் இன்டூ ஆறுமுகல் என்ன? Minus omega square. அப்ப ஆர் சமன் இதாங்க பண்ணுவாங்க MG minus M omega square. இப்ப உங்களுக்கு தெரியும் மீறல தானே கேட்கிறார், ஒமேகா சமன் 2 பை எஃப் இல்லையா? சோ 2 பை எஃப். அப்ப இந்த ஒமேகாக்கு மேல என்ன போடுவீங்க? MG minus M into omega square 4 pi square h square into x. இப்ப இவர் என்ன சொல்லிட்டார்? மீறன்னு உயர் பெருமானம் எது வரைக்கும் கூடலாம்? ஏ என்ற வீச்சம் வரைக்கும் போறாரு. அப்ப உங்களுக்கு ஏ கூடவா இருக்கைக்குள்ள ஆர் வந்து மினிமமா வரும். அப்ப அது வீச்சத்துல இருக்கைக்குள்ள ஆர் வந்து மினிமமா இருக்கு. அப்ப முதல் ஆர் மினிமம் வருவதே கண்டுபிடிக்கிறோம். அப்ப வீச்சத்துல இருக்கு. அப்ப எக்ஸுக்கு என்ன போடுவீங்க? ஏ போடுவீங்க. அப்ப ஆர் வந்து சோ மினிமம் வரும். இப்ப mg minus 4 pi square m into f square x. X வந்து ஏ இருக்கு. ஏன்னா மினிமத்தை காணும், மேக்சிமம் எவ்வளவு வேணும்னாலும் இருக்கலாம். மேசையில அமர்த்தின நிமிஷம் எவ்வளவு வேணும்னாலும் இருக்கலாம். மினிமம் பூஜ்ஜியம் ஆகக்கூடாது. ஏன் மினிமம் ஆகாத பூஜ்ஜியம் வரும். அப்ப இது ஏ ஆக மினிமம் வரும். இன்னும் மினிமம் வரும். எப்ப சொல்லுவாங்க? மீறல் மேக்சிமம் ஆயிங்க. அப்ப உயர்ந்தபட்சம் வரும் தானே கேட்கிறார். அப்ப மேக்சிமம் ஆயிருக்க இது இன்னும் மினிமம் ஆகும். ஆக குறைஞ்ச பெருமதி எது வரைக்கும்? நீங்க மீறின கூட்ட கூட்ட இது குறைஞ்சு எது வரைக்கும் குறையலாம்? மட்டும் மட்டும் பூஜ்ஜியமாகும் வரைக்கும் குறையலாம். அதை விட குறைஞ்ச மேசை விட்டுலாம்.
ஓகே, அப்ப இது பூஜ்ஜியமாக இருந்தால் எஃப் வந்து மேக்சிமமா இருக்கும். ஓகே, அப்ப அந்த ஆறு பூஜ்ஜியமாக இருக்க எஃப் வந்து மேக்சிமம். அப்ப இது பூஜ்ஜியம் போட்டிருக்க அந்த ஆறுங்க மினிமம் பெறுமதி பூஜ்ஜியமாக இருக்க எஃப் வந்து என்னவா இருக்கும்? மேக்சிமமா இருக்கும். ரைட். அப்ப இது பூஜ்ஜியமாக என்ன value? Mg minus 4 pi square m into f square into a. இந்த F தான். நீங்க வாங்க, 4 pi square f square a is equal mg. இப்போ ஒரு m இருக்கு, m m m போயிடும். அப்ப f square சமன் என்ன வரும்? G இன் கீழ் a into 4 pi square a. அப்ப f என்ன? Square root of 4 pi square a. இப்ப இந்த 4 pi square வழியாக எடுத்தா என்ன வரும்? 2 pi. அப்ப 1 over 2 pi root of 0. So இதுதான் f என்ற உயர்ந்தபட்ச பெறுமதி. இப்படி வந்துடும். ரைட். அடுத்த கேள்வியை பாருங்க. 36. 36ல என்ன சொல்லப்படுது? மீறன் எஃப்ஐ உடைய ஒளியை காணும் ஒரு சீர்க்கை ஆரை ஆரை உடைய ஒரு வட்டத்தின் பரிதி வழியே ஒரு மாறா கோண வேகம் ஒமேகாவுடன் இயங்குகின்றது. வி ஆனது வழியில் ஒளியின் வேகமாகும். வட்டத்திற்கு வெளியே ஓய்வில் உள்ள ஒரு கேட்பவரினால் கேட்கப்படும் ஒளியின் ஆகவும் உயர்ந்த மீறன். இப்போ ஒரு வட்டப்பாதையில நிற்கிறார். சரி, வட்டப்பாதையில சுத்தி வருது என்ன கதியோட? ஒமேகா கோண கதியோட சுத்தி வருது. வழியில் ஒளியின் கதி வி. இப்ப இந்த வட்டத்துக்கு வெளியால நிற்கிற நபர்களால் கேட்கிற உயர்ந்தபட்சம் இருக்கு. என்ன நடக்கும்டா, இப்படி வட்டப்பாதையில வரைக்க ஒரு புள்ளியில இவரை நோக்கி வருவார் அந்த துணிக்க. அப்ப நோக்கி என்கிற நேரம் தான் என்ன நடக்கும்? உயர் மீறன் கேட்கும். அப்ப ஒரு இடத்துல இவர் நோக்கி எங்குவார் கதி. அப்ப அந்த நோக்கி என்கிற நேரம் தான் மேக்சிமம். மற்ற சந்தர்ப்பத்தில எல்லாம் என்ன போடணும்? இது என்ன கூறு போடணும். அப்ப இங்க நோக்கி என்கிற நேரம் உயர் ஒளிய கேட்பார் இவர் கேட்கிறார். அப்ப அந்த மீறன் தான் கேள்வி, உயர் மீறன் ஒளி அவதானி ஓய்வுல இருக்கார். அப்ப சிஓ ஒளி முதல் நோக்கி நோக்கி எங்கன்னா போடணும் C minus V naught into ஒளி முதல்.
இப்ப இங்க இந்த சி தானே அவர் என்ன இருக்கார்? வி என்ன வந்திருக்கார்? வழியில் ஒளிங்கிறது வி என்ன வந்திருக்கார்? அப்ப V இன் கீழ் வி மைனஸ் இந்த we not என்ன சமன்? R omega. தொடலிக்கிறது என்னதுக்கு சமன்? R omega. R என்ன? அப்ப we not வந்து ஆர் ஒமேகா. அப்ப V minus R omega into ஒளிமுதல் நம்பர் எவ்வளவு? எஃப். அப்ப இதுதான் அந்த அவதானி கேட்கிற மதிப்பு V over V minus R omega into F முதலாவது. ஓகே, பாய்.